Hi friends, welcome back to my channel Mani'S Time. Friends, 30 days diet vlogல day 15 பார்க்குறோம். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு எடுத்த வீடியோ. இன்றைக்கி வந்து இண்டிபெண்டன்ஸ் டே. என் பொண்ணும் தங்கச்சி பையனும் மட்டும் ஸ்கூலுக்கு போயிட்டாங்க இண்டிபெண்டன்ஸ் டே விழாவை செலிப்ரேட் பண்ணுறதுக்காக. குட்டீஸ் ரெண்டும் வீட்டில் தான் இருந்தது. என் பையனுக்கு தான் கொஞ்சம் கோவம், தியாவெலாம் கண்டுக்கல, அவ பாட்டுக்கு தூங்கிட்டு இருந்தா. அவங்கள தாட்டி விட்டு வந்து மீதி சமையலை பார்த்துட்டு இருந்தேன். எழுப்பும் போதெல்லாம் திரும்பி திரும்பி படுத்து தூங்கி போட்டு இப்போ எந்திரிச்சு அக்கா எங்கம்மான்னு கேட்டால் ஸ்கூலுக்கு போயிட்டா அப்படின்னு சொல்லவுமே சார் உம்முன்னு ஆகிட்டார். முக்கிட்டே இருந்தான். அப்புறம் ஒரு டம்ளர் டீ வச்சு கொடுக்கவும் அவன் பாட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டான். வெள்ளிக்கிழமைனாலே அதிகபட்சம் சாம்பார் தான் செய்வேன். இன்றைக்கி வந்து ஸ்கூலுக்கு வேறு போகணும், சாரி கோயிலுக்கு வேறு போகணும். ஆடி கடைசி வெள்ளி இல்லைங்களா, அதனால் லஞ்சை முடித்து வச்சுட்டு போயிட்டோம்னா நம்ம பாட்டுக்கு வந்து சாப்பிட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா டயர்டாக இருக்கும், போயிட்டு வந்தெல்லாம் சமைக்க முடியாதுன்ட்டு சாப்பாடு வடிச்சிட்டு சாம்பார் வச்சுட்டு மணத்தக்காளி கீரை பொரியலும் ரெடி பண்ணிட்டேன். நேற்று வச்ச சுண்டல் குழம்பு இருந்தது, அதையும் சூடு பண்ணி வச்சாச்சு. என் பொண்ணு போகும்போதே ஒரு தோசை சாப்பிட்டு தான் போனாள். 10, 10:30க்கெல்லாம் வந்துடுவேம்மா அப்படின்ட்டு தான் போனாள். பழைய சாப்பாட்டில் புளி ஊற்றி கிளறி வச்சுருந்தேன், அதையும் தாளிச்சாச்சு. பாத்திரம் இதையெல்லாம் தேய்ச்சி வச்சுட்டு சமைச்ச பாத்திரத்தையும் மாற்றி தேய்ச்சி வச்சுட்டு போயிட்டோம்னா ஈஸியாக இருக்கும். முட்டை வாங்கிட்டு வந்திருந்தேன், அதை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். முட்டையோட டிப்ஸு, கீழே ஃப்ளாட்டாக இருந்ததுன்னா நல்ல முட்டை, புது முட்டை. இந்த மாதிரி நெட்டாமல் நின்றுதுன்னா உடனே சாப்பிட்ருங்க. மேலே மருந்ததுன்னா தூக்கி போட்டுருங்க. முட்டை அவ்வளோதான் கெட போகுதுன்னு அர்த்தம், கெட்டுருச்சுன்னு அர்த்தம். இதை எனக்கு தெரிஞ்சதை உங்கள் கூட ஷேர் பண்ணிட்டேன். சாப்பாடு வடிச்சிட்டு ஹாட் பாக்ஸில் போட்டு வச்சுட்டேன். சாம்பார் வச்சுட்டு வேறு பாத்திரத்தில் மாற்றியாச்சு. கீரையும் ரெடி, அதையும் கிண்ணத்தில் மாற்றிட்டு எல்லாத்தையும் மூடி வச்சுட்டு கிச்சனை க்ளீன் பண்ணிவிட்டு கிளம்ப வேண்டியதுதான். இன்றைக்கி வந்து கொஞ்சம் லேட்டாக எழுந்திரிச்சனால சமையல் தான் முடிக்க முடிஞ்சுது. விளக்கேற்றி சாமி கும்பிட முடியல. ஈவினிங் வந்து சாமி கும்பிட்டுக்கலான்ட்டு விட்டாச்சு. வண்டியிலேயே போயிடலாம் வா அப்படின்னா, நான் மாட்ட சாமி எனக்கு பயமாக கிடக்குது அப்படின்னு சொன்னேன். இல்லை பரவாயில்ல அப்படியே போயிடலாம் வா, மெது மெதுவாக குறுக்கு வழியில் அப்படின்னா சரின்னு போயிட்டேன். பயம் இல்லாமல் போயிட்டேன். அதுக்கு முன்னாடி நம்ம சாப்பிட வேண்டியதை சாப்பிட்டு போயிடலான்ட்டு கம்மங்கஞ்சி இருந்தது பழசு, அதில் உப்பு போட்டு கரைச்சி ஒரு டம்ளர் எடுத்துக்கிட்டேன். அதை என்னடானா பழைய கஞ்சிக்கு அதுக்கு புளிப்பு புளிப்பு வாயிலேயே வைக்கவே முடியல. அப்படியே குடிச்சிட்டு கீரையை தொட்டுக்கிட்டு அந்த சுண்டல் குழம்புல அந்த சுண்டல் எடுத்து சாப்பிட்டு கிளம்பிட்டோம். அங்கே போகிறதுக்கு மணி எப்படியும் 10, 10:30க்கு மேலே இருக்கும். அந்நேரம் தான் பசங்க வந்தாங்க. வந்தோடனே ட்ரெஸ்ஸை மாற்ற சொல்லிவிட்டு அப்படியே கூட்டிகிட்டு போயிட்டோம்.
அவங்களாம் சாப்பிட்டு போயிருந்தனால டயர்டாகாமல் வந்திருந்தாங்க. அப்புறம் நாங்கள் போய் லைனில் நின்னோம். முன்னாடி போய் பிள்ளையாரெல்லாம் கும்பிட்டு வரங்குள்ளே இங்கே லைனு கோயிலை விட்டு வெளியில் போயிடுச்சு. நாகேஸ்வரி அம்மனை தரிசனம் பண்ணுறதுக்கு முன்னாடியே கோயில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தள்ளி இருக்குது. இந்த லைன் பார்த்திங்கன்னா எவ்வளோ தூரம் நின்றுட்டுருக்கு தெரியுமா? அவ்வளோ ஜனம். அது மட்டும் இல்லாமல் இடையில இடையில வேறு வந்து உள்ளே பூந்துக்கிறாங்க. நமக்கு அப்படி போகவும் விளங்க மாட்டேங்குது, போகிறவங்கள ஏன் போகிறீங்கன்னு சொல்கிறதுக்கும் மனசு வர மாட்டேங்குது. அப்புறம் எப்படியோ வெயிட் பண்ணி சாமி கும்பிட்டு பிரசாதம் வாங்கிட்டு வந்துட்டோம். பிரசாதம் பார்த்திங்கன்னா சாம்பார் சாதம், பொங்கல், சாரி தயிர் சாதம், கேசரி, கொஞ்சமாக அந்த கிழங்கு இதெல்லாம் போட்டு குருமா மாதிரி கொடுத்துருந்தாங்க. குருமாவாக கூட்டாக அதையும் நல்லா வாங்கி சாப்பிட்டு திரும்ப வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்தால் சொல்லும் மாதிரி பயமாக என்னான்னு தெரியல, வண்டி ஓட்டிகிட்டு போனது அவ்வளோ ஒரு அவ்வளோ அலுப்பாக இருந்தது. பிள்ளையார் சன்னதி 12 மணிக்கெலாம் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அம்மன் மட்டும் தரிசனம் பண்ணிவிட்டு பிரசாதம் வாங்கிட்டு கோயிலுக்கு முன்னாடி உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. நான் கொஞ்சம் தள்ளி உட்காந்துருந்தேன். அப்புறம் சாப்பிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வந்தோடனே இந்த பையில் தாம்பூலம் தான் என்னன்னு சொல்லி பார்த்தோம். வெத்தலை, பாக்கு, பழம், குங்குமம், மஞ்சள், அதுக்கப்புறம் கயிறு, கிழங்கு, ப்ளவுஸ் பிட்டு இதெல்லாம் கொடுத்துருந்தாங்க. சேர்த்து வளையலும் கொடுத்துருந்தாங்க. இது வந்து சில்க் காட்டன் ப்ளவுஸும்பாங்களா, அது மாதிரி 80 பாயிண்ட் இருந்தது. நல்லா கலர் சூப்பராக இருந்தது. எனக்கு இந்த கலரு, என் பொண்ணுக்கு லைட் பச்சை கலரு. கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக தான் இருந்தது. அப்படி ஒன்றும் மோசம்லாம் இல்லை, நல்லா இருந்தது. என் தங்கச்சி காப்பி கலரில் இருந்தது அந்த ப்ளவுஸ் பிட்டு கலரு. நான் அதை செக் பண்ணோன்னே எடுத்து கவரில் போட்டு உள்ளே வச்சுட்டு பழத்தையெல்லாம் கொண்டு போய் வீட்டில் இருக்க பழத்தோடு சேர்த்து வச்சாச்சு. இது வந்து தனியாக ஒருத்தர் வந்து கொடுத்துட்ருந்தாங்க, ஒரு அம்மா வந்து கொடுத்துட்ருந்தாங்க. கோயிலில் பிரசாதம் வாங்கிக்கிட்டு சாப்பிட்டு வந்துட்டோம். வந்தோடனே தூக்கம்தான் வந்தது. படுத்த மணிக்கு தூங்கிட்டேன். பசங்கள்லாம் டியூஷன் கொண்டு போய் விட்டுட்டு வந்து தூங்கியாச்சு. இந்த சைடு கழுத்து என்னமோ தெரில வலிச்சிக்கிட்டே இருக்குது. ஒரு 4, 4:30 போல் தான் எந்திரிச்சேன். எந்திரிச்சு திரும்பவும் பசி ஆரம்பிச்சிருச்சு. இன்றைக்கி ஒயிட் ரைஸ்லேயே தான் போகுது, என்னன்னே தெரியல. காலையில் ஒரு டம்ளர் கஞ்சி குடிச்சதோடு போகவும் பரவாயில்ல, இல்லாட்டி இந்த ஒயிட் ரைஸ் சாப்பிட்டதுக்கெல்லாம் வெயிட்டு நேரம் 60, 76க்கே போயிருக்கும் நம்ம பண்ணுற தப்புக்கெல்லாம். மணி 4:30 இல்லைங்க, 5. கை காமிக்கிறேன் பாருங்கள், 5 மணி ஆயிடுச்சு. தூங்காமல் இருந்திருந்தால் கூட இவ்வளோ டயர்டு இருந்திருக்காது. தூங்கி எந்திரிக்கவும் அவ்வளோ ஒரு அசதி. அப்புறம் இந்த சாப்பாடு வச்சு சாப்பிட்டுட்டு இருந்தேன். இனி தாளித்த சாப்பாடு ஒருத்தர் சாப்பிட மாட்டாங்க, நம்ம தான் சாப்பிட்ணும் அப்படின்னு சாப்பிட்டாச்சு. அப்படிலாம் இல்லை, என் பையன்கிட்ட கொடுத்தாலும் சாப்பிடுவான், என் பொண்ணும் விருப்பப்பட்டு சாப்பிடுவாள். ஆனாலும் இந்த வாய் சும்மா இருக்க மாட்டேங்கிறதுனால சாப்பிட்டு மூஞ்சியெல்லாம் கழுவிட்டு தலையெல்லாம் வாரிட்டு வீட்டெல்லாம் கூட்டிகிட்டு விளக்கேற்றி சாமி கும்பிட்டு கிளம்பியாச்சு. தூங்கி எந்திரிச்சா கும்பிடத்தான் கூடாதும்பாங்க, தலைக்கு ஊற்றிட்டு தான் கும்பிடணும்பாங்க. காலையிலேருந்து சுத்தபத்தமாக தான் இருக்கும், அப்புறம் ஏன் தலைக்கு ஊற்றணும், லைட்டாக கண்ணசந்தது தான் வேலை அப்படின்ட்டு நானும் சாமியை கும்பிட்டு பார்க்குக்கு போயிட்டோம். அங்கே போனால் வாக்கிங் போனேன். நம்ம தான் உடம்பு வெயிட்டாக இருக்கனால நடக்க முடியல. ஃபிட்டாக இருக்கிறவங்களாம் அவ்வளோ ஒரு வேகமாக நடக்கிறாங்க. அவங்கள பார்த்து நம்ம பொறாமைப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம், ஐயோ இவங்களாட்டம்லாம் நடக்க முடியலையே அப்படின்னு. அப்படிலாம் நினைக்கக்கூடாது. அவங்க வந்து ஸ்டார்டிங்லேருந்து ஃபிட்டாக இருக்காங்க. நம்ம இடையில வந்துட்டு இப்படி பொறாமப்பட்டா ஆகுமா அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே போனோம். அவங்க வயசுக்கெல்லாம் வயசு ஒரு 50-60 வயசுக்கெல்லாம் அவ்வளோதான், தொடு தொடுத்து கீழே விழுந்துருவ மாட்டிருக்கு, அப்படி இருக்குது உடம்பு நிலமை. கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இடையில பார்க்கு போகிறதுக்கு முன்னாடி சிலம்ப கிளாஸ் இருந்தேன், டியூஷன் இருந்தது. டியூஷன் முடித்தோடனே சிலம்ப கிளாஸுக்கு வந்துட்டாங்க. சிலம்ப கிளாஸ் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் பார்க்குக்கு வந்தோம். வாக்கிங் ஸ்டெப்பு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நடந்தது சேர்த்துருக்கேன் பாருங்கள். 3731 ஸ்டெப்பு தான். திரும்ப வீட்டுக்கு வந்து நிதானமாக உட்காந்து தண்ணி குடித்தாச்சு. நல்லா தூங்கணும் ஃப்ரெண்ட்ஸ், அப்போனா தான் தூக்கம் சரிவர இருந்தால் தான் வெயிட்டும் லாஸ் ஆகும், இல்லாட்டி கெயின் ஆகிட்டு தான் போகும். நமக்கு தூக்கமும் சரியில்லை, லேட்டாக படுக்கிறது, கொஞ்சம் வெள்ளனே எழுந்திரிக்கிறது எப்படி சரிப்பட்டு வரும்? இப்படியாக தான் போயிட்டுருக்கு, ஏற்றத்தாழ்வுலேயே தான். நைட் டின்னருக்கு கோதுமை ரவை உப்புமா சாம்பார் வச்சு சாப்பிட்டாச்சு. என்னோடய டயட் பிளாகில் பார்த்திங்கன்னா டெய்லி இன்றைக்கி வீடியோ ஷேர் பண்ணுறேன்னா இன்றைக்கி என்ன வேலை செஞ்சேன் அப்படின்றதையும் ஷேர் பண்ணுவேன். அது மாதிரி பார்க்குறதுக்கு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய வீடியோ பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஒயிட் ரைஸ் சாப்பிட மாட்டேன், ஒயிட் சுகர் சாப்பிட மாட்டேன்னு சொல்லிவிட்டு.